தம்பி என்னடாச்சி, போனதெல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா இல்லையா? என்னங்க என்னங்க, முதல்ல சொந்தக்காரங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லணும். ஏய் டக்கு, அந்த வெளிநாட்டு மாப்பிள்ளைய நிச்சயம் பண்ண நம்ம சொந்தக்காரங்களாம் வந்தாங்க பாரு, அவங்க எல்லாருமே கேள்வி மேல கேள்வி கேட்டாங்கடா. ஏன் உன் நாத்தனார் மகன் இருக்கானே வளர்ந்து அவனை கல்யாணம் பண்ணி வச்சா என்ன, உன் மவளுக்கு சொந்த விட்டுட்டு போயிடக்கூடாது அப்படி இப்படின்னு எவ்வளவு பேச்சு பேசினாங்க. இப்ப அவங்களாம் நினைச்ச மாதிரியே நடக்கு பாத்தியா? முதல்ல இந்த விஷயத்த பூமாரி கிட்ட சொல்லணும், அவ தான் சந்தோஷப்படுவா.
அக்கா இங்க பாரு.
என்னடா என்ன சொல்லு.
உண்மையாலுமே உனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமா?
உள்ள ஆசைப்பட்டுட்டா வேற என்ன பண்றது? விருப்பம் இருக்கோ இல்லையோ கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதானே. யாரோ எவரவா, நான் நாத்தனா பொண்ணே தானே, பாத்துக்கலாம் விடு. நீ போய் இந்த மாதிரி விஷயம்னு சொன்னதும் அடுத்த மாசத்திலே கல்யாணத்தை வைக்கலாம், தை மொத தேதியிலே பஞ்சாங்கத்தை பார்த்து ஊருக்கெல்லாம் சொல்லி தேதி வைக்கலாம்னு சொல்லியிருப்பாங்களே. எப்படி இறைய தேடி கழுகு காத்திருக்கிற மாதிரி அவங்க எல்லாம் எப்படா நம்ம வீட்டு பொண்ணு அவங்க வீட்டுக்கு வரும்னு இத்தனை வருஷமா காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் அந்த வீட்டுல போய் பேச கொள்ள இருந்தோமா, சரியான வாய்ப்பா இருக்குடா உங்களுக்கு. பரவாயில்ல விடு, பாத்துக்கலாம். அந்த ராசா என்ன சொன்னா? இன்னும் பந்தெல்லாம் காமிச்சுக்கல, எப்படி காமிப்பா? நம்மள மாதிரி பெரிய இடத்துல அவங்க பையனை கொடுக்கறதுன்னா என்ன சும்மாவா?
ஏக்கா ரொம்ப சந்தோஷப்படாத, சும்மா கொஞ்சம் அமைதியா இரு. நானே டென்ஷன்ல வந்து என்ன பேசுறதுன்னு தெரியாது முழிப்பிதுங்க போய் நிக்கிறேன். நீ வேற ஏந்த?
என்னடா என்ன ஆச்சு? போன இடத்துல எதுவும் அவமானப்படுத்துற மாதிரி பேசிட்டாங்களா? அப்படி ஏதாவதுன்னா சொல்லு, இப்பவே போய் கேக்குறேன்.
ஏக்கா நான் சொல்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிறியா? உன் தகுதி என்ன, உன் தராதரம் என்ன? நீ போய் அந்த பிச்சைக்கார குடும்பத்துல மாப்பிள்ளை வேணும்னு ஆசைப்படுற?
என்னடா நீ எப்படி சொல்ற?
ஆமா பண்ண, இந்த மாதிரி விஷயம் இந்த மாதிரி நடக்குதுன்னு அவங்க போய் சொல்றான், ரொம்ப தான் ஓவரா பண்றாங்க.
யார் என்ன பண்ணுது, யார் என்ன பண்ணுது அதை சொல்லு.
என்ன சொன்னோம், என்ன ஆச்சு?
வாங்க வாங்க, உங்க தங்கச்சி வீட்டு குடும்பத்தோட லட்சணத்தை தான் என் தம்பி சொல்ல வந்திருக்கா, கேளுங்க.
என்னாச்சுப்பா டக்கு? அது ஒண்ணும் இல்ல மாமா, இந்த மாதிரி நம்ம பிள்ளை அவங்க பையன் மேல ஆசைப்படுதுன்னு போய் சொன்னேன். ஆனா அவங்களுக்கு அவ்வளவா உடம்பாடு இல்லாத மாதிரி தெரியுது.
என்னடா சொல்ற, உடம்பாடு இல்லாத மாதிரி தெரியுதா? ஏய் அவங்க சும்மா எதுவும் சொன்னதெல்லாம் பேசிக்கிட்டு மனசுல வச்சுக்கிட்டு இருக்காதடா.
என்னப்பா ஆச்சு, என்ன நடந்ததுன்னு சொல்லு. யாருக்கு உடன்பாடு இல்ல? என் தங்கச்சியோட மாமியார் இருக்கா, அவங்களுக்கு தான் இந்த குடும்பம்னாலே ஆகாது. அவங்களாம் அந்த இடத்துல இல்ல, முழு ஆளு உன் மச்சான் தான். அவரு தான் அப்படி இப்படின்னு எதை சொல்லி மழுப்புறாரு.
என்ன மழுப்புறாரா? ம்.
ஆமா அக்கா, இந்த மாதிரி அக்கா பிள்ளை உங்க பையன் மேல ஆசைப்படுதான், உங்க பையனும் தான் அக்கா பிள்ளைய விரும்புறானா. அக்கா அந்த விஷயத்தை பத்தி உங்கள்கிட்ட பேசிட்டு வர சொன்னுச்சு. நீங்க என்ன ஏதுன்னு சொன்னீங்கன்னா நாளைக்கே கூட தட்டை மாத்திக்கலாம், கல்யாண செலவெல்லாம் நீங்க எதுவுமே ஏத்துக்க வேணாம்னு கூட சொல்லிட்டேன். அப்ப கூட அதுகளுக்கெல்லாம் ஒன்னும் விருப்பம் இருக்கிற மாதிரி தெரியல. விருப்பம் இருக்கிற மாதிரி தெரியலையா? ரெண்டு பேரும் ஒண்ணுமானா பேசிக்கிட்டு இருந்தோம்னு தானே பூமாரி சொன்னா. ஆமா ஆமா, அவங்க வீட்டுல அந்த விஷயத்தையும் சொல்லிட்டேன். இந்த மாதிரி உங்க பையன் தான் பூமாரி பின்னாடி சுத்தினாரு, பூமாரி தான் இப்ப ரொம்ப பிடிவாதமா இருக்கா, அந்த வெளிநாட்டு மாப்பிள்ளையெல்லாம் பூமாரிக்கு பிடிக்கலையா, சரி நேரம் வரும்போது சொல்லிக்கலன்னு தான் பிள்ளை அப்ப நிச்சயம் பண்ணது போது கூட அமைதியா இருந்துட்டான்னு சொன்னேன். அதுக்கு அவர் ஒரு கேள்வி கேட்டாரு பாரு, எனக்கு அப்படியே நாண்டுகிட்டு தொங்கிடலாம் போல வந்துச்சு. அதை நான் உங்ககிட்ட சொல்ல விரும்பல, இதோட விடுங்க, யோசிச்சு பார்த்து சொல்றேன்னு இருக்காங்க. என்னத்த யோசிக்க போறாங்கன்னு தெரியல. வெளிநாட்டு மாப்பிள்ளையே என் அக்கா மாவளை கட்டிக்க யோசனை இல்லாத யாரு என்னன்னு தெரியாம என் அக்கா பேரை சொன்னது நேரா வந்து நிச்சயம் பண்ணாங்க. ஆனா இந்த சுண்டக்கா பைய பண்ற வேலையெல்லாம் பாத்தியா அக்கா?
பாத்துக்கிட்டியா பாத்துக்கிட்டியா பேச்சியப்பா, உன் தங்கச்சி பண்றதெல்லாம் நல்லா பாத்துக்க. என் தங்கச்சி அப்படி இப்படி, என் தங்கச்சி போன இடம் நல்ல இடம், என் தங்கச்சி வாழ்ற வீடு நல்ல வீடுன்னு பெருமை பீத்துக்கிட்டு நின்னீங்க. இப்ப உன் பெருமையெல்லாம் எரும மாட்டை விட்டு வைக்க. பிச்சைக்கார நாய்ங்களுக்கு ஏதோ புண்ணியம் பார்த்து போடலாம்னு நினைச்சா அதுங்களுக்கு பந்தாவை பாத்தியா? வாங்கி தின்னதுகளுக்கெல்லாம் நல்ல வாழ்க்கையை உண்டாக்கி கொடுக்கலாம்னு நினைச்சா அதுங்களாம் வானத்தை பார்த்து வாயை பொழந்துக்கிட்டு தான் நிக்குமா.
ஏய் சொர்ணா, சும்மா என்ன ஆச்சுன்னு தெரியாம பேசாத. ஒரு முறை என் தங்கச்சி கிட்ட பேசுறேன், வாயை மூடு அது வரைக்கும்.
ஆளு எப்பவும் இப்படிதான் பேசுவாரு, நம்ம சொல்றதெல்லாம் எதுவுமே காதுல வாங்க மாட்டாரு. என் தம்பிக்காரனே அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு இப்ப இங்க வந்து நிக்க முடியாத நின்னு எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கான். நீயும் வேற அவமானப்படணும்னு நினைக்கிறியா? போயா எங்கேயாவது போ.
சரி விடு விடு. அப்புறம் அவர் தங்கச்சி அவர் எப்படி விட்டு கொடுப்பாரு? நீங்க என்ன விட்டு கொடுக்குறியா? அந்த மாதிரி தானே?
கடைசியா என்னவோ சொன்னீங்க. அவங்க சொன்னதெல்லாம் எங்க சொல்ல முடியாது என்னால. அவங்க சொன்ன வார்த்தையெல்லாம் என்னை நாண்டுகிட்டு தொங்க வைக்கிற மாதிரி இருக்குன்னு. என்னடா அப்படி சொன்னாங்க?
ஏக்கா அதெல்லாம் இப்ப வேணாம் விடுக்கா.
அது என்ன அது வேணா விடுக்காண்டுகிட்ட? உன்னை என்ன அளவுக்கு அசிங்கப்படுத்திருந்தா நீ இப்ப இங்க வந்து இப்படி பேசுவ சொல்லு? எனக்காக தானே நீ பேச போன. அவளை பாவம் பார்த்து என் வீட்டுல தங்க வச்சு 5 நாள் சோறு போட்டதுக்கு என்ன ஒரு நன்றியோட நடந்துக்கிறா பாத்தியா? அவ புத்திய காமிச்சிட்டாடா, அவ புத்திய காமிச்சிட்டா. என்னைக்கு நாய் வாழ நிமித்த முடியாதுன்னு சும்மாவா சொன்னாங்க?
ஏக்கா மாமா டென்ஷன் ஆகுறாரு, அமைதியா இரு கொஞ்சம்.
ஆகட்டுமே, உன் மாமன் டென்ஷன் ஆகட்டுமே. ஏன் இப்ப என்ன அதனால? ஏற்கனவே அந்த சிரிக்கைய பத்தி நினைச்சு நினைச்சு நினைச்சேதான் பொண்டாட்டி வேணா புள்ள வேணான்னு அப்படியே உலகத்தை மறந்து தங்கச்சி தங்கச்சின்னு வீணா போய் என் வாயில வந்துட போகுது. தங்கச்சி நல்லா தங்க தட்டுல வச்சு தாங்குற அண்ணனை.
அக்கா அவங்க முடிவா வேணாம்லாம் எதுவும் சொல்லல, என் மவனை கேட்டு சொல்றேன்னு நாங்க அவ்வளவுதான். அது வரையும் அமைதியா இருக்கும் ஏக்கா. இதனால இப்ப என்ன நமக்கு குடிமழை போகுதே? நம்ம வீட்டுல சம்மந்தம் வச்சுக்கிட்டா நல்லா இருக்க போறாங்க இல்லையா? ஏதோ ஒரு ராப்பிச்சக்காரியை கொண்டு வந்து வீட்டுல உட்கார வச்சுக்கிட்டு அந்த ராசுவும் அந்த பேச்சையும் ஆளுக்கு ஒரு பக்கமா பிச்சை எடுத்துக்கிட்டு கிடக்க போறாங்க. நமக்கு எதுக்குக்கா அதெல்லாம்? விடுக்கா, நீ அமைதியா இரு. நீ இந்த மாதிரி கோவப்பட்டு உன் உடம்ப வீணாக்கிக்காத.
சரி வாடா வந்து சாப்பிடு வா. கூட உன் பொண்டாட்டியுமா கூட்டிட்டு போன?
ஆமா ஆமா. ஆனா இவ்வளவு விஷயம் நடந்த இடத்துல அவ இல்லக்கா, அதுதான் நல்லதே. அவ மட்டும் அங்க இருந்திருந்தா இப்ப நடந்ததுக்கெல்லாம் அவ சொல்லி காட்டியே என்னை கொன்றுப்பா. வீட்டுக்கு வந்தாலும் வந்திருப்பா. நான் கிளம்புறேன் என்ன? அம்மா கிட்ட இதை பத்தி பேசி சத்தம் பிடிக்காத, நீ பாடக வீடு. அது என்ன நடக்குது நடக்கட்டும். அவங்க அப்படி சொல்றதுக்காகவே நம்ம பிள்ளைய அந்த பயலுக்கு தான் கட்டி வைக்கணும், கட்டி வைக்கிறோம். இதுதான் என் முடிவு.
நீ முடிவு சொல்லிட்டா அப்புறம் நான் என்ன அதை மாத்த போறேன்? நீ சொல்றதாண்டா எனக்கு விருப்பம். இவ்வளவு தூரம் என்னை அசிங்கப்படுத்தின பிறகு என் பொண்ணு வாழ்ந்தா அந்த வீட்டுல தான் வாழணும் இல்லையா? அங்க போய் கொளுத்துக்கிட்டு சாவட்டும், அவன் மகன் ஜெயிலுக்கு போகட்டும்.
வசந்தி, தலை குளிச்சு ஒரு 4 நாளைக்கு மேல இருக்குமா?
எப்படி சரியா சொல்ற? ஆமா ஆமா,
அதான் கிட்ட உட்கார முடியல, நாத்தம் குடல புட்டுங்குது.
ரொம்ப சொல்லிட்டுக்காத, அப்படியே தலையை பார்த்து விடு. ஏன்னா அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிக்கிட்டு கிடக்கு.
சரி சரி பாக்குறேன். ஏதாவது ஒரு பாட்டு ஒன்று பாடு.
பாட்டா? என்ன பாட்டு பாடட்டும்?
பாறையில இருக்கிற உன் புருஷனை நினைச்சு ஏதாவது பாட்டு பாடுடி, பெறக்கா இருக்கும்.
பசி கரா உன் நெஞ்சினிக என் பொன்மடியில் தூங்கினா போதும், அதே கணம் உன் கண்ணுறங்க என் ஜென்மங்களின் ஏக்கங்கள் தீரும்.
உன்னைய பாட்டு பாடதாண்டி சொன்னேன், கொலை பண்ண சொல்லலடி.
சரி விடு விடு, வேற பாட்டு பாடுறேன், விடு விடு விடு. கருத்த மச்சான் கஞ்சித்தானா எதுக்கு வச்சான், பருத்திக்குள்ள பஞ்ச வச்சு வேடிக்கை வச்சான்.
பஞ்சு வெடிச்சிருச்சா வெடிக்கலையா?
இஷ்டம் பண்ணாதடி. ஐயோ அடுத்து என்ன லைன்னு மறந்துருச்சு, இரு வேற பாட்டு பாடுறேன். ராத்திரி நேரத்து பூஜையில் ஜிஞ்சக்கு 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 ஜிஞ்சக்கு.
அத்தாடி அத்தா, வானாடி சாமி, வாயை மூடு கொஞ்சம்.
அம்புட்டு பேரு எப்படி திங்குறாங்கன்னு நானும் பாக்குறேன். என்னக்கா வரும்போதே புலம்பிக்கிட்டு வரேன், என்னாச்சு? ஆமா இனிமே என்ன இருக்கு, எல்லாம் தான் குட்டிச்சரா போயிடுச்சே. அந்த வீட்டுல நான் ஒரு வேலைக்காரி மாதிரி தான் இருக்கேன். எனக்கு அந்த வீட்டுல இருக்கவே பிடிக்கல. நான் எங்கேயாவது போறேன். என்னை எங்க யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்கடி. சோறாக்கு குழம்பு வைக்கப்பட்டது இனி இது வீட்டுல வச்சிருக்காங்க. என்னவோ பெருசா நடந்திருக்கு போலயே.
ஏக்கா இதான் என்ன ஆச்சு, எதுக்கு பழுவுற?
என்ன ஆச்சா? எல்லாம் நாசமா போச்சுடி, நாசமா போச்சு.
என்ன நாசமா போச்சு? எதா இருந்தாலும் விளங்குற மாதிரி சொல்லு.
காலையில அந்த தங்கமயிலுக்கு புருஷன் என் வீட்டுக்கு வந்தாரு.
ஆமா, நாலு அழுகி போன வாழைப்பழத்தையும் ரெண்டு மரளி கிழங்கையும் தூக்கிக்கிட்டு ஓடியாந்தா என்ன பிரச்சனை? அவ வந்தாலே உன் வீட்டுல எதுவும் கலகத்தை தான் கிண்டி விடுவா போல இருக்கு. ச்சே, அவளை சேர்க்காத சேர்க்காதன்னு எத்தனை முறை சொல்ற?
அவளால ஒரு பிரச்சனையும் இல்லடி.
பொறவு என்ன?
என் அண்ணன் மவ பூ மாதிரியும் என் மவனும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறாங்களாம். என்ன சொல்ற? அப்படியா? இது எத்தனை நாளா எங்களுக்கு தெரியாம ஊருக்குள்ள லவ்ஸ் ஓடுதா? போய் சொல்லாதீங்க. இந்த ஊர் உள்ளார ஒரு குசு கூட உங்களுக்கு தெரியாத விட முடியாது. எக்கா நெசமா தெரியாதுக்கா.
இந்தா சும்மா நடிக்காத, எல்லாம் தெரியும்னு சொல்லு.
அப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா என்கிட்ட சொல்லல நீங்க.
உன் மயன் தான் சத்தியம் வாங்கிக்கிட்டான். எக்கோ இப்ப சொல்லாத, நேரம் வரும்பொழுது நானும் எங்க அம்மா கிட்ட சொல்றேன்னு அவன் தான் சொன்னான்.
நெசமாலுமே என் மயனும் பூமாரி கூட பேசிக்கிட்டு கிடந்தானா?
ஆமா ஆமா, தெரு தெருவா தெரு தெருவா சுத்துனது உன் மயன்தான்.
ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருந்தா இத்தனை வருஷம் என் அண்ணன் குடும்பத்து கூட ஒட்டு இல்லாத உறவு இல்லாத நான் இருந்திருப்பேனா சொல்லு? அப்பமே அந்த கழுதியை பிடிச்சி என் மயனுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சு என் குடும்பத்து கூட நான் ஒண்ணு மண்ணா கடந்திருக்க மாட்டேன். ஆமா அவன் தெரிஞ்சிருந்தா மட்டும் அப்படியே 5 வயசுல 2 பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிருவேன். எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு ஒண்ணு இருக்குல்ல. சரி இப்ப என்ன ஆச்சு? வேற என்ன, என் வீட்டுல ஒரு மனுஷன் இருக்காரு, குத்துக்கல்லு மாதிரி குத்துக்கல்லு. அந்த மனுஷனுக்கு சம்பந்தத்துல விருப்பம் இல்லையா? விருப்பம்.
ஆ, எதுக்கு விருப்பம் இல்ல? இது என்னடா இது? உன் அண்ணன் கலைக்கு தாய்மாமன் தானே? தாய்மாமா மகளை கட்டுறது என்ன தப்பு? குழந்தை பிறக்காது, குழந்தை ஊனமா பிறக்கும் அப்படி இப்படின்னு சொல்றாங்கன்றதுக்கா? இப்பெல்லாம் காலம் எப்படியோ மாறி போயிடுச்சு. அதெல்லாம் நம்பிக்கிட்டு கிடக்காதீங்க. உன் புருஷன்கிட்ட சொல்லி புரிய வையே. உன் மாமியா எதுவும் லம்பாக்கிட்டு வேலை பார்க்கறாளா?
அதெல்லாம் இல்ல, என் அண்ணன் மவளுக்கு ஏற்கனவே வெளிநாட்டு மாப்பிள்ளையோட நிச்சயம் பண்ணியிருந்தாங்கல்ல, அதை விட்டுப்புட்டு எதுக்கு நம்ம வீட்டு நம்ம பையனை கேட்கறாங்கன்னு அப்படியே ஆராய்ச்சி பண்றாரு. ஆராய்ச்சி பெரிய அறிவாளி. ஆமா அவரு கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு? இல்ல நான் ஒண்ணு கேக்குறேன், உன் அண்ணன் பொண்டாட்டிக்கு நீ இருக்கிறது தெரியாதா? இல்ல உனக்கு மவன் இருக்கிறது தான் தெரியாதா? எல்லாத்தையும் விட்டுப்புட்டு தானே வெளிநாட்டுல இருந்து மாப்பிள்ளைய பார்த்தா மாப்பிள்ளைய ஆட்டிக்கிட்டு இப்ப திடீர்னு வானா என் நாத்தனா மவனுக்கு தான் கட்டி கொடுப்பனா என்ன அர்த்தம்? அப்ப ஏதோ ஒரு உள்குத்து இருக்குதுன்னு அர்த்தம். என்னவா ஏதோ எத்தனை நாள் நான் கணா கண்டிருப்பேன். என் அண்ணன் பிள்ளை என் வீட்டில் வந்து விளக்கேற்றணும்னு நான் எத்தனை நாள் கணா கண்டிருப்பேன். நான் எத்தனை கோடி சாமியை வேண்டியிருப்பேன். அதெல்லாம் கூடி வர நேரத்துல இந்த குடும்பத்தை கெடுத்த பாவி, அந்த பாவி மனுஷன் இருக்காரு பாரு.
ஐயய்ய, என்ன இவ்வளோ மோசமா பேச ஆரம்பிச்சிட்ட?
உன் பெத்த வீட்டுக்காக உன் புருஷனை எப்படி வேணா பேசுவாப்புல இருக்க.
வேற என்ன பண்ண சொல்ற? என்ன என்ன பண்ண சொல்ற? என் மைனி ஒரு ஆளை விட்டு என்ன செய்தி என்ன விவரம்னு தெரிஞ்சுக்கிட்டு வர சொல்லியிருக்கு. அப்ப அவங்களுக்கு என்ன மரியாதை இந்த வீட்டுல? சரி, நீ என்ன சொன்ன? நான் அந்த மனுஷங்கிட்ட பேசக்க சொல்லியே, நான் பாட்டுக்கு கிளம்பி வந்துட்டேனே. என் அண்ணன் மவளை என் வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டாருன்னா நான் அந்த குடும்பம் நடத்த அங்க போவேன். இல்லையா நான் பாட்டுக்கு அப்படியே மரங்கண்ட இடத்துக்கு படுத்து கிடந்து எழுந்து எங்கேயாவது கோயில வாங்கி சாப்பிட்றேன்.
எத்தனை நாளைக்கு வாங்கி சாப்பிடுவேக்கா?
சும்மா இருடி, கிண்டல் பண்றதுக்கு நேரமா இது. அவ என்ன வயித்தெரிச்சல இருக்கா? ஏக்கா, நீ மரம் கண்ட இடத்துல படுத்து கிடந்துட்டு கோயில் கண்ட இடத்துல வாங்கி திம்ப, இதை நாங்க நம்பணும். எப்படா கேப்பு கிடைக்கும் கெடா வெட்டலாம்னு பாத்துக்கிட்டு நிக்கிறப்பல இருக்கு. உன் ஆத்தா வீட்டுக்கு போவ இப்ப நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதாண்டா நமக்கு வேலைன்னு சொல்லி அங்க போய் உட்காந்துக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். அப்புறம் என்ன? அங்கெல்லாம் நான் போக மாட்டேன்டி. என் அண்ணன் மவ என் வீட்டுக்கு மருமவளா என்னைக்கு வராளோ அப்பதான் நான் மீண்டும் என் அண்ணன் வீட்டு வாசப்படியே மிதிப்பேன். இந்த ஊர்ல எப்படியாப்பட்ட குடும்பம் என் குடும்பம், அந்த குடும்பத்தை கெடுக்கணும்னு நினைக்கிறாரே இந்த பாவி பையன். அந்த ஆளு மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருப்பாரு?
ஆ, நீ எப்படி உன் அண்ணன் மக தான் இந்த வீட்டுக்கு விளக்கேத்த வரணும்னு முடிவா இருக்கியோ அதை மாதிரி அவரும் இருக்க மாட்டாரே.
ஆமா, அவர் என்ன 10-15 தங்கச்சி வச்சிருக்காரு? ஒத்த தங்கச்சி, அதுக்கும் ஒத்த புள்ள. அப்ப அவருக்கு இருக்காத ஆசை, அவர் தங்கச்சிக்கு இருக்காத ஆசை. அவங்க அண்ணன் தங்கச்சிக்குள்ள என்ன பேசிக்கிட்டாங்களோ முடிவு எடுத்துக்கிட்டாங்களோ, திடீர்னு இப்ப வந்து உறவு ஒட்டுக்கிட்டதை நீ அவங்க கூட போய் சேர்ந்துக்கிட்ட.
அப்படி சொல்லு வசந்தி. ஏக்கோ, முன்னாடியே நீ எல்லாம் என்ன சொல்லுவ தங்கத்துக்கிட்ட? தங்கம் உன் மவ தான் என் வீட்டுக்கு வரணும் வரணும்னு சொல்லிக்கிட்டு கிடப்ப. இப்போ உனக்கு உன் அண்ணன் வீடு வசதி ஆயிடுச்சா? இந்தா உன் புருஷன் சொல்றதுதான் சரி. அவர் சொல்ற பேச்ச கேளு. மறுபடியும் அவர் பேச்ச கேட்காம ஏதாவது பைத்தியம் மட்டும் பண்ணிக்கிட்டு கிடக்காத சொல்லிட்டேன்.
நீங்க ரெண்டு பேரும் யார் பேச்சையும் கேட்க வேணாம். உன் மவனுக்கு யாரை பிடிச்சிருக்கு அதை கேளுங்க. யாரோ ஏதோ பண்றாங்க, நான் எந்த விஷயத்திலும் இனி தலையிடல. அந்த மனுஷன் என்னைய பேசவே விடலட்டி, வாய மூடு வாய மூடுன்னு என்னை எப்படி திரும்ப பண்றாரு. ரொம்ப என்னை அசிங்கப்படுத்துறாருடி, எனக்கு பிடிக்கவே இல்லை அவரை. நீயும் உன் புருஷனும் நேற்று தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, டைவர்ஸ் வாங்கிடுங்க தயவு செஞ்சு. கிண்டல் பண்ணாதீங்க. நான் வேற வயிற்றுல சாப்பிடவே இல்லை, பசி எடுத்து தொலையுது.
ஏக்கா, நாங்க வேணா பிரியாணி ஆர்டர் போட்டுட்டுமா?
என்னவாது பண்ணுங்கம்மா, வயிற்றுக்கு சோறு கிடைச்சா போதும் எனக்கு இப்ப.
அப்புறம் என்ன வசந்தி, அதான் உத்தரவு கிடைச்சாச்சுல்ல. ஆளுக்கு ஒரு மட்டனு, ஆளுக்கு ஒரு சிக்கனு, பிரியாணி ஆர்டர் போடு.
ஓ, நீ கவலைப்படாதக்கா, தெம்பா சாப்பிட்றான். சாப்பிட்டுட்டு போய் உன் புருஷனை என்ன ஏதுன்னு கேட்கறோம். உன் மனசுக்கு எது சௌரியமா அதுபடியே பண்றோம்.
கையில காசுலாம் கொண்டு வந்திருக்கல?
அதெல்லாம் அக்கா உசார் பாட்டிடியே, வீட்டுல எல்லாம் எதையும் வச்சுக்கிட்டு வராது. இந்த கையில இடுப்புல கொத்துச்சாவி என் நேரமும் இடுப்புல தான் இருக்கும். அக்கா விட்டு பணப்பட்டு எப்பவும் அக்கா கையிலேயே தான் இருக்கும். என்னக்கா கடப்பு வாங்கடி. இப்படி நாள் நான் உங்களுக்கு வாங்கி கொடுத்தல, இன்னைக்கு ஒரு நாள் நீங்க எனக்கு வாங்கி கொடுங்க. என்கிட்ட ஒத்த பைசா இல்ல. நாங்க உனக்கு வாங்கி தரணுமா? ஐயய்யா, நாங்களே ஒரு பைசாவுக்கு வழி இல்லாத கிடக்குறோம், நீ வேற ஏன்?
ஏன் ஏன் வசந்தி, காலையில தான் உன் புருஷன்கிட்ட போன் பண்ணேன். அக்கா, இன்னைக்கு வசந்தியோட ட்ரீட்டு தான். அவ புருஷனுக்கு பாரின்ல வேலை வசதி கொடுத்துருக்காங்களாம். 55,000 சம்பளம் வாங்கின ஆளு இப்ப 85,000 வாங்க போறாராம் இந்த மாசத்துல இருந்து.
டாய், அதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? அப்பெல்லாம் ஒண்ணும் இல்ல.
சும்மா இருடி, நீ பேசும்போது தான் நான் பக்கத்துல இருந்து கேட்டேன். அப்புறம் என்ன நடிக்கிற? ஒழுங்கா பிரியாணி வாங்கி கொடு எங்க எல்லாருக்கும்.
வாங்கி தாரேன். எப்படி புருஷன் பொண்டாட்டி பேசுறத ஒட்டு கேட்கற பாரு.